தலைவன் பெரியார் என்ன சொல்றான் அப்படியா ஒரு சொம்பு தண்ணீர் கண்ணு கடவுளாகி போச்சா அந்த தண்ணியை அப்படியே கொண்டாங்க கொண்டு வாங்க இந்த தமிழகத்தின் என் தேசத்தின் தெருக்கல்லே தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பல்லாயிரக்கணக்கான மக்கள் திண்ட தகாதவன் என்று இழிவிறகு என்று திரிகிறான் அவன் தலையில கொஞ்சம் இந்த தண்ணியை தெளிச்சு விடுங்க அவன் கடவுளாக வேணாம் குறைந்தபட்சம் மண்ணாவது ஆகட்டும் அப்படிப்பட்ட தலைவன் இல்ல தலை நீங்க வாழை இலையை விரிச்சு வச்சு மலர் நாய் அதை எடுத்து போட நாய் ஏன்டா நீங்க எங்களை பார்த்து என்ன திமிருது என்ன கேவலம் இந்த நாட்டில் என்ன காட்டும் ராண்டித்தனம் கடவுள் இல்லைன்னு சொன்னா உனக்கே பட்டுக்கிறது ராமனை வஞ்சாரா அவன் நல்ல அப்பனுக்கு பிறந்திருந்தா ராமன் என்கிட்ட வந்து கேட்கட்டும்ரா

அவன் நன்றி ஒரு அணு அசைகிறது இல்ல ஒண்ணு நடக்கிறது இல்ல புரிஞ்சது இல்லை நீ நம்பினா அந்த வெண்ணமையை வெண்ணதாண்டா என்ன இல்லை ஒரு ரூபா பேசணும் எழுதியிருக்கேன் என் தலைவர் எழுதியிருக்கேன் அவன் தான் எழுதியிருக்கேன் எல்லா நிதிப்படி எல்லாம் கர்மாப்படி அவன் நன்றி ஒரு அணு அசையாது தூணிலே இருப்பார் திரும்பலே இருப்பார் தூணிலே இருப்பார் உங்க கடவுள் திரும்பலே இருப்பார்ல உங்க ராமது அப்புறம் என்ன மைத்துக்கடா பாபர் மசிதி இடிச்சு போட்டு கோயில கட்டுறீங்க எந்த இடத்துல கட்டுங்கடா எங்கேயும் இருப்பார்லடா எங்கேயும் இருப்பார்லவா எங்க ராமா வா ஆயிரக்கணக்கான இடம் பொட்டலா கிடக்கா கட்டி தூள் துரும்பல இருப்பார் ஒவ்வொருத்தனையும் சுட்டி துப்பாக்கி இருப்பாங்க என்னது கதை என்ன கேவலமான ஒரு சிந்தனை ஒரு போக்கு கடவுளை வெஞ்ச உணக்கம் இத்தனை வருஷமா நாங்க பேசுறோம் ஒரு கடவுளும் வந்து இல்லையா எல்லா காலங்களையும் அவதாரம் எடுத்து வந்தத நான் இந்த பெருமக்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன் இத்தனை கடவுள் நீங்க உங்க ஆழ்மனத்தை தொட்டு கேட்டுக்கிறது உங்களுக்கு ஒரு தடவை கேட்டு பாருங்க ராமர் திருமால் பெருமாள் அவரு கிருஷ்ணரு லட்சுமணரு பீமரு ஆயிரக்கணக்கான கடவுள் இந்த மண்ணில் அவதாரம் எடுத்ததை அன்பு கடவுளாவது இத்தனை அவதாரங்களின் ஒரு அவதாரத்தை அமெரிக்காவிலோ ஆஸ்திரேலியாவிலோ லண்டன்லயோ இஸ்ரேல்லயோ ஈராக்ல ஏன் எடுக்கல உலகத்தை என்ன என்ன எல்லா அவதாரங்களையும் இங்கேயும் எடுத்துச்சு சேது சமுத்திர திட்டத்தை என்ன சொல்லி தடுத்து வச்சிருக்கிற ராமர் பாலம் அறிவார்ந்த சமூகம் இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டு நிற்கிற ஒரு சமூகம் இந்த தேசம் மக்கள் இதை நம்ப முடிகிறதா நீங்க உண்மையிலேயே கல்வியாளர்கள் தானா உண்மையிலேயே நீங்க படிக்கிறீங்களா அறிவு இருக்கா உங்களுக்கு அன்பு சொல்றீங்க கடலுக்கு மேல நீர்மட்டத்துக்கு மேலே தெரிகிற மண்மேடு தீவு தனுஷ்கோடி ராமேஸ்வரம் இலங்கை கச்சத்தீவு தீவு இந்த மாதிரி பல தீவுகள் இருக்கிறவை கடலுக்கு மேலே இருக்கிற மண்மேடு கடலுக்கு முன்னே இருக்கிற ஒரு மண்மேடு தான் இவங்க ராமர் பாலம் வந்துகிட்டு இருக்கான் நான் உங்களுக்கு சொல்றேன் பிரிட்டிஷ்காரன் இந்த நாட்டு ஆளுகிற போது அதை ஆடம் பிரிட்டன் எழுதி வச்சிருந்தானே அப்ப இந்த ராமர் பாலம் கேட்கிற இந்த சுப்பிரமணிய சாமி பாரதிய ஜனதா இந்த இந்து முன்னணி இவங்க எல்லாம் அன்னைக்கு இந்த ஏன் அந்த வேலைக்காரன் இது நோ நோ இது நாட்டு ஆடம் பிரிட்ஜ் இது ராமர் பாலம் ஏன் சொல்லல சொல்லி இருந்தா என்ன நடக்கும் எல்லா பேரையும் கொக்கூரி சுட்ட மாதிரி சுட்டு போட்டுப்பா எங்களுக்கு வேலை உச்சமா இருந்தது கட்டணும் நீங்க வாங்க மாலத்தீவுக்கு என்னோட இரண்டாயிரம் தீவுகள் இதுல ராமர் பாலம் சொன்னாங்க இரண்டாயிரம் தீவு அன்பா பெருமக்களை மனிதர்கள் நாம கட்டிய பாலம் கடலுக்கு மேல இருக்கு கடவுள் கடவுள் கட்டின பாலம் இதுக்கு கடல் உள்ள போச்சு இருந்திருக்கணும் இருந்திருக்க அவ்வளவு சக்தி குறைவானதா ராமர் கட்டின பாலம் இருந்த எங்க தனஸ்பொடி ஒரு நகரமே இல்லாம கடல் கூட போயிருச்சு பாலங்க மயில் அப்படி ராமர் கட்டின பாலம் அதுக்கு சக்தி இருந்தா காப்பாத்த வேண்டியதானே எதுக்கா பாலம் கட்டினாரு சொல்லுங்க இலங்கைக்கு போறதுக்கு ஒரு பாதம் இருக்கு ஒரு கால் தடை இருக்குங்க எங்க ஊர்ல ராமேஸ்வரத்துல இது என்னன்னு கேட்டா ராமர் பாதம் இன்னொரு பாதம் எங்கடான்னு கேட்டேன் அதை தூக்கி நேர இலங்கையில லங்கேஸ்வரன் தலையிலே வச்சுட்டாருங்கிறாங்க இங்க ஒரு காலம் அங்க ஒரு காலமா வச்சு என்ன இடையில பாலம் இருக்கு பண்ணா முடியாதவா எதுக்கு எதுக்கு ஏன் பாலம் கட்டினா ராவணன் பொண்டாட்டி தூக்கிட்டு போயிட்டார் யாராவது ஒருத்தன் அரை மணி நேரம் வேலைக்கு போன மனைவி வரலைன்னா என்ன துடி விடுக்கிறான் அவர் துறைக்கு போறான் அக்கம் பக்கத்துல விசாரிக்கிறான் ஐயோ என் மனைவியை காணாமே

இதையெல்லாம் நாங்க சிந்திச்சு பேசிட்டாங்க இது கடவுளா என்ன கேட்டேன் அறுபதாயிரம் பொண்டாட்டி கட்டி ஆறாயிரம் வருஷம் வாழ்ந்தாரு ஏழாயிரம் வருஷம் வாழ்ந்தாரு தசரத அதுக்கப்புறம் ஏன் வாழல ஏன் வாழல அறுபதாயிரம் பொண்டாட்டி கட்டி ஒருத்தன் வாழ்ந்தாங்கிற ஒரு கதையை எழுதி வச்சு அவனுக்கு ஒரு மகனும் நீங்க எழுதி வச்சு அவன் கடவுள்னு சொன்னீங்கன்னா எப்படி ஒரு அறிவார்ந்த சமூகம் நம்பு

ஒரு நல்ல இந்து உண்மையிலே ஒரு நல்ல பக்திமானா இருந்தான். ஏதாவது ஒரு பெரு பொது மேடையில சிவலிங்கம்னா என்னன்னு பேசிருக்கடா நான் அதுல இருந்து நான் பேசறது இந்த தேசத்துல சிவலிங்கம்னா என்ன லிங்கம்னா என்ன சிவலிங்கம் கும்பிடுறீங்க என் அன்பான பெருமக்கள் என் தாய்மார்கள் அதுக்கு ஊத்தி பாலுத்தி போட்டு விழும்பு கும்பிடுங்கற அது என்னன்னு மட்டும் நல்ல அப்பொழுது பிறந்தா நீ ஒருத்த ஒரு மேடையில சிவலிங்கம்னா இதுதான் அத மட்டும் சொல்லிடுறா இல்ல நான் இந்து மதத்தை பத்தி விமர்சிச்சேன்னா நான் என்னை வந்து சிறு அடிக்கிறேன் சொல்ல முடியுமா சொல்ல முடியுமா என்னது என்னடா கேக்குறாங்க ஒரு கதை எழுதி வச்சுங்களா கொஞ்சம் கண்ணியமா எழுதி வைக்க கூடாதான்டா கேட்கிறேன் எங்க ஐயா கேக்குறாங்க ஐயா கடவுள் இல்லையா இத்தனாயிரம் பேரு இவ்வளவு மக்கள் நம்புறதுக்காக ஒருத்தர் இருந்து துவைச்சிருக்கிறான்டா அப்படின்றாரு இருக்கிறீங்க நான் இத்தனை அவதாரங்கள் இவ்வளவு கடவுள்கள் இருந்து இந்த பூமியில் விளைந்தது என்ன நீங்க எல்லாம் அறிவியல் படிக்கிறீங்க புவியியல் படிக்கிறீங்க வரலாறு படிக்கிறீங்க நான் வந்து தமிழ் படிக்க போவேன் சிவபெருமான் தலையில இருக்குது கங்கைன்னு ஒரு பாடம் இருந்தது

காலடைவில் நாளடைவில் இந்த பூமியில் மட்டும்தான் உயிரினங்கள் உருவாகுவதற்கான ஒரு ஏதுவான சூழல் உருவாகிறது காரணம் இங்கே நீர் உருவாகுவதற்கு வாய்ப்பாக இருக்கிறது ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் சேர்ந்து எச்சிட்டுவோ அது தண்ணீர் உருவாகுது அதுல வந்து இந்த ஹைட்ரஜன் ரெண்டு விழுக்காடு ஆக்சிஜன் ஒரு விழுக்காடு இருந்தால் தண்ணி வராது ஹைட்ரஜன் ரெண்டு விழுக்காடு ஆக்சிஜன் ஒரு விழுக்காடு தண்ணி வராது சம விதத்தில் இருந்தால்தான் தண்ணி கிடக்கும் இந்த நீர் உருவாகினால்தான் உயிரினங்கள் உருவாக வாய்ப்பு இருக்கு மண்ணில் என்ன தோன்றக்கூடும் மழை இல்லாத போது மனிதனோ மிருகமோ தாயில்